Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு பையன் அவங்க அப்பாவை கேட்டாப்புல, அப்பா கடவுள் எவ்வளோ பெருசு இருப்பார் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அப்பா சொன்னார், கடவுள் வந்து எவ்வளோ பெருசுன்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் அப்படின்னோடனே அந்த பையனுக்கு புரியல. எப்படிப்பா எப்படி சொல்கிறீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்னோடனே கரெக்டாக அந்த டைம் வந்து ஒரு ஏரோப்ளேன் பறக்குது. அப்போ ஏரோப்ளேன் பறக்கும்போது அந்த பையன் அந்த அப்பா வந்து கேட்குறாரு, உனக்கு இங்கேருந்து பார்த்தா உனக்கு ஏரோப்ளேன் பறக்கிறது தெரியுதா அப்படின்னு கேட்டோன்னா, நான் ஆமாம் அப்பா அங்கே மேலே ஏரோப்ளேன் போகுது எனக்கு தெரியுது அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்கிறாப்புல. அவங்க அப்பா சொல்கிறாப்புல, அவங்க அப்பா கேட்குறாரு, எவ்வளோ பெருசு இருக்குது ஏரோப்ளேன் அப்படின்னு கேட்டோன்னே, ரொம்ப குட்டியாக இருக்குப்பா, அது மேலே பறக்கும்போது ரொம்ப குட்டியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பையனை வந்து ஏர்போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பிளேன் காமிக்கிறார். பிளேன் காமிக்கும்போது அந்த பையன் வந்து ஆச்சரியப்படுறாப்புல. மேலே பறக்கும்போது ரொம்ப குட்டியாக இருந்தது, கிட்ட பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆச்சரியமாக அப்படியே பார்க்குறான். சுற்றி சுற்றி ஓடி போய் அப்படியே இந்த பக்கம் பார்க்குறான், அந்த பக்கம் பார்க்குறான், எவ்வளோ பெருசாக இருக்குல்லப்பா, பறக்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்குல்லப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் அப்பா கிட்ட பார்க்கும்போது பெருசாக இருக்கலாம், ஆனால் மேலே பறக்கும்போது எவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி அவங்க வந்து காரில் போகும்போது அவங்க அப்பாட்ட அவங்க அப்பாவும் பையனும் பேசுகிறாங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ எப்படி ஒரு ஏரோப்ளேன் வந்து தூரமாக பறக்கும்போது குட்டியாக தெரிஞ்சுதோ, ஆனால் அதே ஏரோப்ளேன் நம்ம கிட்ட பார்க்கும்போது பெருசாக தெரியுது இல்லையா, அதே தான் கடவுள். கடவுள் வந்து நம்ம வந்து தூரமாக பார்த்தா கடவுள் குட்டியாக தூரமாக தெரிவார், ஆனால் நீ பக்கத்தில் நீ கடவுளை உணர்ந்தீன்னா உனக்கு வந்து கடவுள் அதே மாதிரி பிரம்மாண்டமாக தெரிவார் அப்படின்னு சொன்னாப்புல. எப்படி நம்ம கடவுள் கடவுளை உண உணர போகிறோம்? நம்ம வந்து கடவுளை உணர்றது அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம எப்போ பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து கடவுள் நம்ம உணர ஆரம்பிப்போம். கடவுள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காங்கன்னு தெரியும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை சுற்றி இருக்கிற கொஞ்சம் பேர், ரொம்ப வெகு சில கெட்டவங்க இருக்காங்க, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க இருக்காங்க, நம்மளை வந்து ஒரு தொ தொந்தரவு பண்ணுறவங்க இருக்காங்க, ஒரு நச்சுத்தன்மை உள்ள ஆள் இருப்பாங்க, டாக்ஸிக் பீப்புள் நம்மளை சுற்றி இருக்காங்க. அதை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம வந்து கடவுளை உணரவே மாட்டேங்கிறோம். கடவுள் நமக்கு துரோகம் செஞ்ச மாதிரியே நமக்கு இருக்கும். ஆனால் அவங்கள தவிர்த்து பார்த்தா நம்மளை சுற்றி இருக்க எவ்வளோ நல்ல பேர் இருக்காங்க, எவ்வளோ அழகான பேர் இருக்காங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கார், எவ்வளோ அழகாக இருக்காருன்னு உணர ஆரம்பிப்போம். இந்த உணர்வு எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு வருதான்னு நீங்கள் பார்க்க வரல அப்படின்னா ஏன் உங்களுக்கு வரல, அப்போ எந்த விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அப்புறம் டெய்லி கடவுள் உங்கள்கிட்ட பிரம்மாண்டமாக நீங்கள் வந்து கடவுளை உணர ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேயா?